மத்திய அரசு கிட்ட இருக்கு.
என்னப்பா புத்தி இல்லாமல் பேசக்கூடாது, என்கிட்ட பிடிக்காது எனக்கு, நான் கோபக்காரன், உனக்கு தெரியாது உனக்கு.
இல்ல நிஜமாவே பெரியார் வந்த பிறகுதானே அது நடந்தது.
இல்லை நீ வந்து ஒரே புடிவாதமாக இருக்கிற. என்ன பெரியாறு தான், பெரியாறு புடுங்கி நட்டுதான் எனக்கு தெரியும். இங்கே சட்டையை கிழிச்சிட்டு நிற்பீங்கயோ, இங்கே சட்டையை கிழிச்சிக்கிட்டு என்ன அப்படியே ரெண்டு சட்டையும் கிழிச்சிட்டு வந்து நிற்பீங்க.
இப்ப
ஆ ஊன்னா வந்து பெரியார், அண்ணா, கலைஞர், அதுக்கப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதய அது உதயநிதி ஸ்டாலின், அதுக்கப்புறம் இன்பநிதி ஸ்டாலின், அதை தான் எதுக்குறோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி பேசுறது தமிழ் தேசிய அரசியலே இல்லை அப்படின்னு திருமுருகன் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். அதை பற்றி உங்களுடைய பதில். முதல்ல தமிழ் தேசிய அரசியல்னா என்னன்னு சொல்லுங்க.
அதாவது தமிழ் தேசிய அரசியல்னா தொன்று தொட்டு இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் இருக்காங்களே, அவங்களுடைய வரலாற்றை பேசுவது தான் தமிழ் தேசிய அரசியல். ஏதோ ஒரு பொந்தில் பூந்துக்கிட்டு, திராவிட பொந்தில் பூந்துக்கிட்டு அங்கேருந்து தமிழ் தேசிய அரசியலே கிடையாதெல்லாம் பேசக்கூடாது. திருமுருகன் காந்தி எங்கே இருக்கார் இப்போது? மே பதினெட்டு பதினேழு இயக்கம் எங்கே இருக்குது இப்போது?
அவர் எங்கே? அவர் இயக்கம் தான் இல்லையா?
கள அறிவாலயத்தில் இருக்குது தம்பி.
அவர் திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசுகிறாரு.
யார் அப்படி தான் பேசுவாங்க, அப்போ சொந்தமாக கொண்டாடுவாங்க.
அப்புறம் திமுக கூட இருக்குன்ற
எது இதுவரையும் எதிர்த்து ஒரு அறிக்கை இப்போது ஏதோ இப்போது தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனை நிறையா இருக்குது. இருக்கிற டாஸ்மார்க் வந்து ஒரே மது கடையில் ரெண்டு கவுண்டர் தந்திருக்கிறாங்க. பேசியிருக்காரா
அவர் எண்ணற்ற வழக்குகளை வாங்கியிருக்கிறார், பேசி பேசி தான் வாங்கியிருக்கிறார், தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு தான் இருக்கிறார்.
யார்?
திருமுருகன் காந்தி தான் சொல்கிறார்.
வெளியே வாங்குறேன் சும்மா போராட்டிருக்காருனாக்க அப்புறம் எதுக்கு முப்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு இயக்கம் போய் அங்கே முட்டு கொடுக்குறீங்க? அங்கே எதுக்கு முட்டு கொடுக்குறீங்க?
இல்லை, திமுக பேசுவது திராவிட அரசியலே கிடையாது, நாம் தமிழர் பேசுறது தமிழ் தேசிய அரசியலே கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
அப்போ இவர் பேசுறது என்ன? அப்போ இவர் தான் ஒழுங்கான அரசியல் பேசுகிறாரா?
ஆமா, அப்படியே தான் அவர் சொல்றாரு.
என்ன எப்படி அவர் என்ன த என்ன அரசியல் பேசுகிறாரு? அவர் எந்த அரசியல் பேசியிருக்காரு?
இப்ப தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னா இந்திய தேசியத்தை எதிர்க்கணும், தெலுங்கு மக்களையே நீங்க வந்து எல்லாத்துக்குமே குற்றம் சாட்டுறீங்க அப்படின்னு சொல்றாரு.
ஏம்பா தெலுங்கு மக்களை யாருப்பா எதுக்குறா? தெலுங்கு மக்களை யார் எதுக்குறா? தெளிவாக நீ தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழி மொழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு பிரிக்கப்பட்டது. இப்படி பிரிக்கப்பட்ட மாநில மொழி வழி மொழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட போது அந்தந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் அந்தந்த மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை நாங்கள் தமிழர்கள் ஆளுன்னு சொல்கிறோம். அதில் தவறு இருக்குது. எதை யார் பிரிக்கிறா? எல்லோரும் நாங்கள் சொல்கிறோமே, எல்லோரும் வாங்க, அண்ணன் தம்பியா சொந்தமாக கூடி வாழ்வோம், நாங்கள் தான் ஆழ்வோம்னு சொல்கிறோம். என்ன தவறு இருக்குது?
இல்லை நீ இல்லை நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தெலுங்குக்காரங்க தான் காரணம் அப்படின்னு திசை திருப்புறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
இதில் எப்படி வந்து நாங்கள் வந்து தெலுங்கு
தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இந்திய தேசியம் தான் காரணம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
சரி, தமிழ்நா சரி இந்திய தேசியம் விடு. இந்திய தேசத்தை நம்ம நம்ம எதுக்குறோம் இன்னைக்கு இல்லை. எங்களோட மூர்க்கமாக எழுத்தாரா இவர்?
நீங்க எதிர்க்க மாட்டீங்கன்னு அவர் சொல்றாரு.
எதை எதுக்க மாட்டேங்கிறான்? இன்னைக்கு வந்து தமிழ், அதாவது இலங்கை, அதை இலங்கை கடற்படை வந்து தமிழக மீனவர்களை சிறைப்பிடிக்குதுன்னா முதல்ல குரல் கொடுத்து கண்டனம் தெரிவிக்கிறது நாங்கள் தானே தெரிவிக்கிறோம். அப்புறம் எப்படி நாங்கள் எதுக்கலன்னு சொல்கிற நீ? இது மோடி அரசாங்கத்தை வந்து எதுக்குறது யார்? அதானி கார்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து க கண்காணி வேலை பார்க்கறது அதானியும் அமித்ஷாவும் சொ பேசுறது யாரு? நீங்களே பேசுறீங்க. நாங்கள் எதுக்கல எதுக்கலங்கிற தமிழ் தேசியத்தில் இருந்து தான் நாங்கள் வந்து இந்திய தேசியத்தை கடுமையாக எதுக்குறோம். எங்களை விட சீமானை விட எதிர்த்தவன் எவன் இருக்கிறான்? சும்மா வாயில வந்துலாம் பேசிட்டு போகக்கூடாது. நீங்கள் வெளில வந்து வாங்க. இப்போ வந்து தமிழ் இப்போ முப்பத்தி ரெண்டு அமைப்பு எதுக்கு போறான்? நீங்கள் இப்போ யாரை பற்றி பேசுறீங்க? இப்போ முப்பத்தி இப்போ இப்போ ஒரு இப்போ ஒரு கருத்தரங்கம் நடந்ததில்ல, தமிழ் தேசியமாக திராவிட தேசிய திராவிட மாநாடு நடந்ததில்ல, யாரை பற்றி பேசுறீங்க நீங்கள்?
சீமானை தான் விமர்சனம் பண்றாங்க.
அப்புறம் எதுக்கு சீமான விமர்சனம் பண்ணுறீங்க?
அதான் நீங்க பேசுற நீங்க பேச
நீங்கள் நீங்கள் தமிழ் நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை, தூய்மையான தமிழ் தேசிய அரசியலை நீங்கள் புடுங்குறீங்கன்னா இங்கே வரணும். அங்கே அந்த அறிவாலயத்து இதுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு பேசக்கூடாது நீங்கள். புரியுதா? நீங்கள் பேசுனா தமிழ் தேசியத்தை நீங்கள் பேசுறீங்கன்னா வெளில வந்து பேசுங்க.
இல்ல, நீங்க வந்து இயக்க அரசியல்ல இருந்து அரசியல் கட்சியா மாறிட்டீங்க.
உங்களுக்கும் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு?
ஆ கேளுங்க.
ஐம்பது ஆண்டு காலம் அந்த மண்ணை ஆண்டோமா? கட்சித்தீவை நாங்கள் விட்டு கொடுத்தோமா? க
கச்சத்தீவு விட்டு கொடுக்கறது மத்திய அரசோட சப்ஜெக்ட்டுங்க. வெளியுறவுத்துறை மத்திய அரசு கிட்ட இருக்கு.
இந்த நாய் என்னப்பா புத்தி இல்லாமல் பேசக்கூடாது, என்கிட்ட பிடிக்காது எனக்கு, நான் கோபக்காரன், உனக்கு தெரியாது உங்களுக்கு.
இல்ல நிஜமாவே தான்.
எப்படி இந்த நாடு இங்கே யார் வந்து முதலமைச்சராக இருந்தா விட்டு கொடுத்து அப்படி அப்படி பேசினாங்க?
வெளியுறவு வெளியுறவுத்துறை கொள்கை யாருகிட்ட இருக்கு? வெளியுறவு இல்ல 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 நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
இங்க யாரு முதலமைச்சரா இருந்தா?
அதை விடுங்க.
எட்டு கோடி மக்கள்.
யார் பிரதமர் தாங்க கொடுக்க முடியாது, இந்திய அரசு தான் கொடுக்க முடியும்.
எந்த பிரதமர்? எந்த பிரதமர்?
தமிழ்நாடு அரசால எதுவுமே பண்ண முடியாது. திரும்ப திரும்ப அதே சொல்லாதீங்க.
எதுவே பண்ண முடியாதுன்னா எப்படி பண்ண முடியாது? அதுக்கு எப்படி வந்து இந்த ஒன்றிய அரசோட நீங்க இருக்கிறீங்க?
இந்திய வெளியுறவு கொள்கையை முடிவு பண்றது இந்திய அரசாங்கம். இந்திய அரசாங்கம் தான் முடிவு பண்ணி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட அந்த இது கிடையாது. இந்தியா முழுக்க ஒரே சட்டங்கள் தான் இருக்கு.
அப்போ அப்ப நீங்க இருப்பா, அப்ப நீங்க ஜனநாயக மக்களாட்சி தத்துவம்னு பேசக்கூடாது.
இந்திய அரசாங்கம் தான் அதை பண்ண முடியும். தமிழ்
நீங்க இந்தியா ஒரு
அதுதான் அதை எதிர்த்து தான் பண்ண பேசுறாங்க. மாநில சுயாட்சின்றது ஆமா, ஒரே நாடு தான்.
இந்தியா ஒரே நாடு தானே? இந்தியாவில் தானே தமிழ்நாடு இருக்கு.
ஆமா,
தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரம் பறிபோகுதுன்னா யார் காரணம்?
இந்திய அரசு தான் காரணம்.
இந்திய அரசு யாருக்குள்ள இருக்கு? யாருடைய கட்டமைப்பில் இருக்கு இந்திய அரசு?
யாரோட கட்டமைப்புல இருக்கு?
யோ, எல்லாம் ஒரே நாடா தானே இருக்கு.
ஆமா, ஒரே நாடா தான் இருக்கு.
அப்ப எங்களுக்கு பிரச்சனை, இந்தியாவுக்கு பிரச்சனை இல்லையா? அப்ப எங்களை கேட்காம நீ கொடுக்குறீன்னு கேட்க மாட்டோமா? நீ உடனே வந்து இந்தியா எடுக்கிற முடிவுக்கு நீ இரு நீ நீ வந்து நீ வந்து ஜனநாயக மக்களாட்சி தத்துவத்தை கையில் எழுதி நிற்கிறியா?
இப்போ ஒரு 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 இது சொல்றேன். இல்ல இல்ல நான் நான் சொல்றதை கேளுங்க. இல்ல,
இரு, ஜனநாயகத்தை மக்களாட்சி தத்துவத்தை கையில் எழுதிருக்கியா, இல்லை வந்து சர்வாதிகார மக்களாட்சி தத்துவத்தை கையில் எழுதி நிற்கிறியா? ரெண்டு வாரம் சொல்லு.
இப்ப இந்திய அரசியலமைப்பு இருக்குல்லண்ணே, இந்திய அரசியலமைப்புல எட்டு அட்டவணைகள் இருக்கு. அதுல ரெண்டாவது அட்டவணை தான் இந்தியா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அதனுடைய எல்லைகளை பத்தி பேசுது.
சரி,
அதில் சொல்லியிருப்பாங்க, ஒரு மாநிலத்தினுடைய எல்லையை கூட்டவும் குறைக்கிறவும் அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்கு, மத்திய அரசுக்கு தான் இருக்கு. அதனால அதை இது மாநில அரசு தலையிட்டா எதுவுமே பண்ண முடியாது.
என்னப்பா இப்படி பேசுறியாப்பா? இப்படி பேசுறியா எப்படிப்பா? ஏம்பா ஐநூற்றி முப்பது எம்பியை வச்சுக்கிட்டு அங்கே எல்லாரும் கூட்டி பேசி எல்லாருடைய வாழ்வாதாரத்தை பேசுகிறீங்க. நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த இது பார்லிமெண்ட்னு ஒரு இடத்துல வச்சு பேசுகிறீங்க.
ஆமா,
இங்கே உள்ள வா இங்கே உள்ள வாழ்வாதார பிரச்சனையை இங்கேருந்து முப்பத்தி எட்டு எம்பி போகிறீங்களா? அங்கே போய் கடா சோற திங்கிறது போகிறீங்க, அங்கே பிரியாணி திங்க போகிறீங்க அங்கே.
ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும்னா மூணுல ரெண்டு பங்கு இல்ல ஒரு பங்கு உறுப்பினர்கள் தேவை.
என்னுடைய என்னுடைய எது
நாற்பது எம்பி வச்சுட்டுலாம் எதுவுமே பண்ண முடியாது. நாற்பது எம்பியால எதுவுமே பண்ண முடியாதுங்க. அவங்க பெரும்பான்மையா தானே இருக்காங்க.
நாற்பது எம்பி எதுவும் பண்ண முடியல, வீட்டில் உட்காருங்க. எதுக்கு அங்கே போறீங்க? அப்புறம் அங்கே எதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு போறீங்க? எதுவுமே பண்ண முடியாதுன்னா வடை திங்க போறீங்க அங்கே.
இல்லைங்க, நீங்க புரியாம பேசுறீங்க.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், இரு.
ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும் நாடாளுமன்றத்துலனா பாதிக்கு மேற்பட்ட உறுப்பினருடைய ஆதரவு தேவை.
சரி,
எதிர்கட்சிகள் கிட்ட இருக்கிறதே நூறு, ஒரு நூத்தி ஐம்பது, இப்ப இருநூத்தி முப்பது உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. ஆளுங்கட்சி கிட்ட தான் அதிக உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த தீர்மானத்தை கொண்டு வராங்க.
இங்கே இங்கே வந்து மெஜாரிட்டியா மைனாரிட்டியா கிடையாது.
ம், வேற என்ன?
எனக்கு என் வீடு பற்றிக்கிட்டு எரியுது, தெரியுதா? என் வீட்டில் எல்லாம் பறி போயிடுச்சு. ஏன்னா நான் கத்திக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து தொ
அதுக்கு காரணம் இந்திய அரசு. நீங்களும் சேர்ந்து திமுகவோட சேர்ந்து இந்திய அரசு தான் எதிர்க்கணும். திமுகவே எல்லாத்துக்கும் குறை சொல்லிட்டு இருக்கும்னா அது எப்படி சரியா இருக்க முடியும்? இந்திய அரசு தானே. இப்ப நீட் தேர்வு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் எதிர்க்கிறாங்க, சரிங்களா?
அப்புறம் எதுக்கு போயிட்டு அப்புறம் அப்புறம் எதுவுமே தேவை ஒன்றும் முடியாதுல்ல.
இல்ல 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 ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இருங்க.
இரு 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 ஒன்றும் முடியாதுல்ல. நீ எதுக்கு வந்து இதில் போய் என்னப்பா நீ ஓ ஒன்னா
இல்ல இல்ல முடியாதுன்னு சொல்ல. நீட் தேர்வு எல்லாரும் எதிர்க்கிறாங்களா இல்லையா தமிழ்நாட்டுல? அதை விலக்கு கேட்கறாங்க. விலக்கு கொடுக்காதது மத்திய அரசு தான் கொடுக்க மாட்டேங்குது.
ஒன்னா
அப்ப மத்திய அரசு தான் நீங்க எதிர்க்கணும். திமுகவே குறை சொல்லிட்டு இருக்குது.
நீ போராடினியா? போராடினியா?
போராட்டி தானே தீர்மானம் நிறைவேற்றினாங்க சட்டமன்றத்துல, தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்காங்க, பண்ணல.
எங்கே போராடு? என்ன போராடின? அதுதான் ஐம்பது ஆண்டு காலமாக தீர்மானம் நிறைவேற்றுறீங்களே, ஐம்பது ஆண்டு காலமாக.
அதுதான் சொல்றேங்க, மத்திய அரசு கிட்ட தாங்க அதிகாரம் இருக்கு, மாநில அரசு கிட்ட குறைவான அதிகாரம் தான் இருக்கு.
நீ எதுக்கு போகிறாங்கிற? எனக்கு பிரிச்சு விடு, எங்களை தனியாக விட்டுரு.
என்னது?
எதுக்கு நீ அப்புறம் அதிகாரமே இல்லை, அதுக்கு எதுக்கு அங்கே போய் உட்காந்து படத்திங்கிற? வந்துரு. எங்களால் ஒன்றால் ஒன்றும் முடியாதுல்ல. நாற்பது எம்பியால் ஒன்றும் முடியாதுல்ல, முப்பத்தெட்டு எம்பியால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. வந்துருங்க எல்லாம்.
இல்ல இல்ல நான் சொல்றது இந்தியாவுக்கு ஒரே சட்டம் தான் இருக்கு.
ஆ,
இந்தியா முழுக்க ஒரு சட்டம் தானே இருக்கு. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி சட்டம்லாம் கிடையாது.
சட்டம் யாருக்கானது?
மக்களுக்கானது தான். அவங்க நினை நினைச்சது தானே பண்ணுவாங்க. மத்திய அரசு, நீங்க மத்திய அரசுக்கு எதுவுமே பண்ண மாட்டீங்க, ஓட்டு போட மாட்டீங்க.
யாரு?
இப்ப பாருங்க, எய்ம்ஸ் இருக்குல்ல, இப்ப டைம்ஸ் இருக்குல்ல.
சரி சரி, இன்னொரு கேள்வி கேட்குறேன். இன்னும் ஒன்று கேட்குற, அது பதில் சொல்லு.
ஆ சரி சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து காவிரி நதிநீர் ஒப்பந்தம் போடப்பட்டது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் போடணும், ஒப்பந்தம் போடணும், இந்த நாட்டுடைய பி பி சீஃப் மினிஸ்டர் போடணும், முதலமைச்சர் போடணும்.
சரி.
போட்டிங்களா?
அது அன்னைக்கு விட்டதை இன்னைக்கு பேசினா அது நடக்கிற காரி நடக்கிற காரியமா அது?
அன்னைக்கு விட்டுதுன்னா என்ன நீ பேசிட்டு இருக்க? அன்னைக்கு விட்டுது, முந்தானத்து விட்டுதுன்னா நாங்கள்லாம் தண்ணி இல்லாமல் இரநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணி, நானூறு டிஎம்சி தண்ணி வந்துடுது.
அதுதான் சொல்றேன். ரெண்டு மாநில பிரச்சனைன்றது பேசி சரி பண்ணிக்கலாம். ஆனா நமக்கு வர வேண்டிய உரிமைகளை பறிக்கிறது மத்திய அரசு.
என்னையா நீ இப்போ இப்படி கேள்வி கேட்குறியா?
அந்த மத்திய அரசை நீங்க எதிர்க்க மாட்டீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
இருக்கிற நில, அதாவது நெய்வேலியில் எங்கள் கரண்ட்டு, எங்கள் இடம், எங்கள் நிலம், எங்கள் வயக்காடு, இங்கேருந்து கரண்டை உற்பத்தி பண்ணி நீங்கள் எடுத்துக்கிறீங்க.
ஆ.
மத்திய அரசு எடுத்துக்குது.
இப்ப கூட இப்ப கூட பாருங்க, நீங்க க கர்நாடகாவை சொல்றீங்க, கன்னடர்களை சொல்றீங்க, இல்ல தெலுங்கர்களை சொல்றீங்க.
கர்நாடகாவா?
இந்தியா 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 தான் நம்மளுடைய எல்லா உரிமைகளையும் பறிக்குது. அதை பத்தி பேச மாட்டீங்களே.
நான் சொல்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்க.
ஆ சொல்லுங்க.
நெய்வேலி யார் இடம்?
தமிழர்கள் இடம் தான், தமிழ்நாட்டோட இடம் தான்.
எங்கப்பா எங்கள் தாத்தா ஜம்புலிக்கு துணி நிலம்.
சரி,
என்ன அங்கே இருக்கிறது அந்த நெய்வேலியுடைய நிலக்கரி இது இருக்குல்ல, அனல் மின் நிலையம், அது யாருது?
தமிழர்கள் இடம் தானே. அதில் என்ன?
இடம் தமிழர்களுக்கு.
ம்.
அங்கே உற்பத்தி பண்ணுறது யார் எடுத்துட்டு போறா?
மத்திய அரசு நிறுவனம் தானேங்க. மத்திய அரசு தான் கொண்டு போகும்.
என்ன அதுக்கு மட்டும் அதுக்கு மட்டும் எங்களுடைய
அதே நீங்க மத்திய அரசு கிட்ட தாங்க கேட்கணும். மத்திய அரசு நிறுவனம் தாங்க அது.
ஐயோ எங்க எங்க கரண்ட்டை நீங்க எடுத்துட்டு போறீங்க, உற்பத்தி பண்ணி.
இப்ப இப்ப திருச்சியில
இரு இரு கூடங்குளம் யாருது? கூடங்குளம் கூடங்குளம் இடம் யாருது?
இடம் நம்மள்தா இருந்தாலும் அவங்க நிறுவனம் தானேங்க. இப்ப சி ஐசிஎஃப் ஐசிஎஃப் இருக்குல்ல, இப்ப
அவங்க எங்க கொம்புல இருந்து முளைச்சு வந்தாங்களா? என்ன பேசிட்டு இருக்க? அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க யாரு? அவங்க யாரு? பல மாநிலங்களுடைய ஒன்றுபட்ட ஒரு இதுதான் வந்து நான் அதாவது
அப்படி இல்லைங்களே, நாடாளுமன்றத்துக்கு தாங்க நிறைய அதிகாரம் இருக்கு. நீங்க ஏங்க இப்படி பேசுறீங்க?
என்னப்பா ஏன்பா நீ இப்படி பேசுற எப்படிப்பா?
நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்கு.
நாடாளுமன்றம் யாரு?
ம்.
அதாவது மக்களவை யாருது? யார் எம்பிக்கள்? நான் என்ன சொல்றேன்னா, நீ சுருக்கமாக சொல்ல பாரு, ஒரு உரிமையை எங்களுக்கு வேணும், நாங்கள் உங்களோட சேர்ந்துருக்கிறோம், அந்த உரிமைக்கு போராடி பெற்றுத்தர்றது உங்கள் கடமையா இல்லையா?
ம்.
அதை மட்டும் சொல்லு.
அதைத்தான் நீங்க அதை பண்ணாம தொடர்ச்சியா திமுக மேலதானே குற்றம் சாட்டிட்டே இருக்கிறீங்க.
எவன் ஆட்சியில் இருக்கானோ அவனை நான் போய் பேச முடியுமா?
ஒன்னா
இடிமுரசு இங்கேருந்து போய் நாடாளுமன்றத்தில் போய் ஐயா நான் இடிமுரசு வந்திருக்கிறேன் அப்படின்னு யார் எனக்கு கேட்பான்? யார் பேசு? தம்பி, எக்ஸாமுக்கு யார் அழைக்கப்பட்டிருக்கா அந்த மாணவர் தான் போய் எழுத முடியும், கண்டவன்லாம் போய் எழுத முடியாது. தெரியுதா? அதுபோல யார் வந்து எம்பியா நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க தான் எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை டெல்லியில் போய் சொல்லணும். அதில் முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுகவுது, திமுக தான் சொல்லணும். என்ன அதனால ஏன் அவங்க எடுத்ததுனாக்கா என் நான் என்ன சொல்கிறேன், எதிர்ப்பை தெரிவிக்கணுமா வேணாமா? அது மட்டும் சொல்லு.
எதிர்ப்புலாம் தெரிவிக்க தாங்க செய்யறாங்க. எதிர்ப்பு கூடவா தெரிவிக்காம இருப்பாங்க?
எங்க தெரிவிச்சாங்க?
நாடாளுமன்றத்துல தொடர்ச்சியா
ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் இலங்கை சாகும் போது ஐயா சக்கரநார்கள் போய் யோ இரியா நீ என்ன பேசிக்கிட்டே இருக்க?
தொடர்ச்சியா அதே இந்த பாருங்க,
சர்க்கார் கடையில் போய் அங்கே போயிட்டு கனிமொழிக்கு வந்து அமைச்சர் பதவி கேட்கும் போது அங்கே ஒரு நிருபர் கேட்குறாரு, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் தமிழர்கள் செத்துட்டாங்களே, நீங்கள் இப்போ வந்திருக்கீங்களா? ஒரு ஒரு வீதியில் என்ன சாவு பாறை கேட்டால் ஒரு வீதியில் மங்கள இசை கேட்கணும்னு சொன்ன ஒரு கலைஞர், நீ என்னமோ அப்படி தாங்கி தூக்கி பிடிக்கிற நீ.
நான் தூக்கிலாம் பிடிக்கலங்க, திரும்பவும் சொல்றேன், இலங்கை பிரச்சனை அப்படின்றது தமிழ்நாடு அரசுகிட்ட எந்த அதிகாரமும் கிடையாது, ஒன்றிய அரசுகிட்ட தான் அதிகாரம் இருக்கு.
அப்புறம் சொல்கிற அப்புறம்
நீங்க தமிழ்நாடு அரசையே தமிழ்நாடு அரசையே அப்ப யாரு காங்கிரஸ் இருந்தது,
அந்த ஒன்றிய அரசு அந்த ஒன்றிய அரசு யாரு? அந்த ஒன்றிய அரசு யாரு? இங்க உள்ள நாற்பது எம்பி, ஆந்திராவில் உள்ள எம்பி, கேரளாவில் உள்ள எம்பி, மத்திய பிரதேசத்தில் உள்ள எம்பி, குஜராத் இரியா.
எல்லாம் சரிதாங்க. ஆனா அவங்களுக்கு தானே பெரும்பான்மை இருக்கு.
அப்புறம்
வட இந்தியா தானே அதிக எம்பி தொகுதிகளை கொண்டிருக்கு, தென்னிந்தியா கம்மியா தானே இருக்கு.
அதுக்காக நீங்க அது அதுக்காக போய் கையை கட்டி சாம்பார் வட வரும்போது துண்டு வர சொல்றியா?
தொடர்ச்சியா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
வெளியே வரணும். உனக்கு தெரியுமா வாழப்பாடி ராமமூர்த்தி தெரியுமா உனக்கு?
தெரியும்.
தெரியல. பெட்ரோல் பெட்ரோல் துறை அமைச்சர், காவேரி நதிநீர் வந்து மறுக்கப்படுற மாதிரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வந்தவர்.
பதவியை ராஜினாமா பண்றதால எதுவுமே நடந்துடாதுண்ணே.
அப்புறம் எப்படிதான் சொல்ற தீக்குளி சாவுன்னு சொல்றியா? வாயா அண்ணா வரணும்னா அங்க உங்க
தொடர்ச்சியா அழுத்தம் கொடுப்பதன் மூலமாகத்தான் ஒன்றை பெற முடியும்.
என்ன அழுத்தம் கொடுத்து கிழிச்சு பிடிங்க? நீங்க அழுத்தம் கொடுத்து என்ன அழுத்தம் கொடுத்தீங்க?
வேற எப்படித்தான் உரிமையை பெறுவீங்க?
என்ன இங்க இங்க சட்டை கிழிச்சிட்டு நிப்பீங்க? இங்க சட்டையை கிழிச்சுக்கிட்டு என்ன அப்படியே ரெண்டு சட்டையும் கிழிச்சிட்டு வந்து நிப்பீங்க.
இப்ப
அங்க நின்னீங்களா?
அது போன கவர்மெண்ட்ல பண்ணது அவரு, இப்ப பேசினா அதுல என்ன இருக்கு?
என்னையா இப்படி பேசிக்கிட்டு இருக்க நீ? என்ன என்ன கேட்டுக்கிட்டு இருக்க நீ? ஒரு முதலமைச்சர் இங்கே சட்டை கிழிச்சு நிற்கிறீங்களே, எடப்பாடி ஆட்சிக்கு எதிராக சட்டை கிழிச்சு நிற்கிறீங்களே, பார்லிமெண்ட்ல முப்பத்தெட்டு எம்பி போய் சட்டை கிழிச்சிட்டு வாங்க, நாங்கள் பார்க்குறோம், தூக்கு கொண்டாடுறோம். அது வந்துங்க, அது வந்து மத்திய அரசு அதிகாரங்க.
எங்கேயோ
மத்திய அரசு அதிகாரம் யாரு கொடுத்தது? இருக்கிற இரநூத்தி முப்பது ஐநூத்தி இரு ஐநூத்தி முப்பத்தி நான்கு முப்பத்தி ஆறு எம்பியும் கொடுத்தது.
மத்திய அரசு
அந்த அதிகாரத்தை வந்து உருவாக்குனது இந்திய பார்லி.
இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொன்பது எம்பி தான், உத்தரப்பிரதேசத்துக்கு எண்பது எம்பி. ஒரு நான்கு பெரிய மாநிலங்கள் சேர்த்தாலே அவங்க ஆட்சியை பிடிச்சிடறாங்க. நமக்கு முப்பத்தி ஒன்பது இங்க ஜெயிச்சாலும் கூட அது எதிர்கட்சியா தான் இருக்கு.
பாரு, ஒருத்தவன் எங்க எங்க இது சொல்கிறேன் பாரு, ஒருத்தன் பசி இல்லாமல் கலந்தவன் இந்த உலகத்தை அழிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நீ வந்து மெஜாரிட்டி அங்கே இருக்கு, அதெல்லாம் கிடையாது.
ஆமா, வட இந்தியா தானே மெஜாரிட்டியா இருக்கு.
எங்களை தனியாக விட்டுருங்கிற, நான் சொல்கிறேன்ல, எங்களை தனியாக விட்டுருங்கிறேன்.
அது எப்படி சம்பந்தமே இல்லாம பேசுறீங்களே?
அது எப்படிங்கன்னா அப்போ இதையும் செய்ய மாட்டேன்.
இந்தியா
எங்கள் ஆளை கூட்டி சொல்லுவான், எட்டு எட்நூற்றி ஐம்பது மீனவனை கூட்டி சுட்டு சுட்டு கொன்றுவான், எங்கள் வலைகளை பறிச்சுப்பான். அப்போ இந்தியா இலங்கை நட்புறவு நாடு, அப்புறம் மயிரப்புடுகிற நாடு, எங்கள் வாழ்வுரிமையை காவந்து போனதுக்கு அப்புறம் என்ன நாடு?
அதுதான் நீங்க ஒன்றிய அரசுகிட்ட தான் கேட்கணும். அதாவது தமிழ்நாடு அரசுகிட்ட சொல்றதால எந்த பிரச்சனையும்
ஒன்றிய அரசு நான் சொல்றது கேட்க மாட்டேன். நானும் வேற ஒருத்தரும் ஒன்றிய அரசு உள்ளே போய் கேட்க முடியாது. இங்கே இருந்து எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் போறான்ல அங்க. எங்க நாட்டில் இது நடக்குதுங்க. எங்க நாட்டில் இவ்வளவு வந்து நடக்குது, இலங்கையில் வந்து இலங்கை கடற்படை இலங்கை கடற்படை தினமும் வந்து எங்கள் ஆளுடைய வலையை கிழிச்சிடுது, எங்கள் ஆளுடைய படகை கொண்டு போடுது, எங்கள் ஆளை கொண்டு போய் சிறை வச்சிடுன்னு சொல்லும் போது அப்படியான்னு கேட்கணும். ஒரே நாளில் பாகிஸ்தானுடைய பாகிஸ்தானுடைய கடற்படை இந்தியாவுடைய மீனவர்களை பிடிச்சி போடணும். ஒரே நாள் எப்படி பிடுங்குறீங்க நீங்கள்? அதிகாரம் கையில் கட்டி பேசிட்டு இருக்கிற ஒரே நாள் எப்படி கொடுக்குறீங்க நீங்கள்? நேற்று கைது பண்ணுறான், இன்னைக்கு ரிலீஸ் ஆகுறீங்களே. எங்கள் ஆள் போய் எத்தனை நாள் உள்ளே இருக்கிறான்? எத்தனை நாள் உள்ள இருக்கான் எங்கள் ஆள்? விடிவே இல்லாமல் இருக்கு. அதுக்கப்புறம் இந்திய அரசு வேற, தமிழ்நாடு அரசு வேற. என்ன
ஆமாம், தமிழ். ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போது பெரியார் அமைப்புகள் தான் உதவி அதிகமாக செஞ்சாங்க. அவங்க தான் தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணாங்க, அவங்க தான் கூட்டம் போடுறதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இப்போ வந்து பெரியாரை எதிர்ப்பது அப்படின்றது எந்த மாதிரியான அரசியல் உத்தியா?
எங்க நாங்கள் எங்கே பெரியார் எதிர்த்துனாங்க?
தொடர்ச்சியாக பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணுறீங்க தான்.
எங்கே எதுக்குறோம்? எங்கே எங்கே எதுக்குறோம் பெரியாரை? நான் சொல்கிறத கேளு.
தொடர்ச்சியாக பிரஸ் மீட்டில் பேசும்போது
பெரியாரும் போராடினார், ஏற்கிறோம். பெரியார் மட்டும் போராடினார், எதுக்குறோம்.
யார் கடைசியாக போராடுறாங்களோ அவங்க தானே லைம் லைட்டில் இருப்பாங்க.
ஏ யார் கடைசி என்ன போராடினா கடைசியா?
இப்போ இப்போ ஒரு நான் கேள்வி கேட்குறேன் பாரு. இல்லை இல்லை ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்கண்ணா.
எழுபத்தொம்போது இருப்பா இருப்பா எழுபத்தி ஒம்பது நாள் வந்து உண்ணாவிரத சாவு சாவை கையில் எழுந்தி போராடினாரா பெரியார்?
யாரு? இல்லை இல்லை, இப்போ தேவர் இயக்கத்தில் எத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க?
அப்புறம்
ஏன் முத்துராமலிங்க தேவர் மட்டும் பெரிய தலைவராக போற்றப்படுகிறார்?
ஆ ஐயா தேசியமும் திராவிடமும் இர தேசியம் தெய்வீகம் இரியா.
அதுதான் சொல்றேன், நிறைய தலைவர்கள் இருந்தாலும் கடைசியாக யார் போராடினாங்களோ அவங்க தான் பெரிய தலைவராக பார்க்கப்படுவாங்க. அது மாதிரி தான் பெரியார்.
நீ வந்து நீ வந்து பெரியாருக்கும் பெரியாருக்கும் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கும் வந்து ஒன்றா சேர்க்காத.
நான் ஒன்றா சேர்க்கலைங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க.
நான் சொல்கிறேன் அம்பேத் நான் சொல்கிறேன் கேளு, நான் சொல்லிடுறேன் கேளியா.
ஆ சரி சொல்லுங்க.
ஏங்கல்ஸு, பெடல் கேஸ்ட்ரோ, மாசேத்துங், சேகுவாரா இவங்களெல்லாம் எங்களுடைய த அதாவது கொள்கை தலைவர், வழிகாட்டி தலைவர் ஏற்றுக்கிறோம்.
வழிகாட்டி. சரி,
ஆனால் வந்து எங்கள் இனமான தலைவர் ஏற்றுக்க முடியாது. அதுக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அம்பேத்கர் ஐயா அம்பேத்கர் சட்டம் முன்னோடி கொடுத்தார். இந்த மண்ணினுடைய தலைவர்கள் தான் நாங்கள் தலைவரை ஏற்றுக்குவோம். அதில் எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா. என்ன பெரியார் நாங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லல, முட்டாத்தனமாக எல்லாம் சொல்லிட்டு இருக்கான். பெரியாரை எதுக்குறாங்க, பெரியார் பெரியார் சொன்ன சில இதில் அதாவது அதான் சொல்கிறேன், பெரியாரும் போராடினார், பெரியார் மட்டும் இந்த மண்ணுடைய நலனுக்கு போராடினார் சொல்லாதீங்க, அதைத்தான் நாங்கள் எதுக்குறோம்னு சொல்கிறோம். புரியுதா? நிறைய தலைவர்கள் ம.பொ.சி, திருவிக்கா, ஒரு அது காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாழுக்கு உழைத்தமுடா சொன்னார் ஜீவா, கக்கன், காமராசர், என்ன மறைமலையடிகள், சீப்பா ஆதித்தனார், நிறைய பேர் போராடி இருக்காங்க. அதில் பெரியார் மட்டும் போராடினார்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் ஒரு கைத்தடியை கொடுத்து பெரியாரை வைக்கிறத, தமிழ்நாடு முழுவதும் கலைஞருடைய படத்தை போடுறத, சிலை வைக்கிறது, பேனா சிலை திறக்கிறது, வந்து வழிபாட்டு தலம், அதாவது பண்பாட்டு இடம், அப்புறம் வந்து நூலகம், அப்புறம் மருத்துவமனை, அப்புறம் மாடுபிடி விளையாட்டு இடம், எல்லாத்தையும் கலைஞருடைய படத்தை நிற்க வைக்கிறது. அதெல்லாம் எதுக்குறோம் நாங்கள்? திராவிடத்தை ஏன் எதுக்குறீங்கன்னா எல்லாத்தையும் பண்ண இரு, நான் சொல்கிற ஆளுடைய எல்லாத்தையும் தமிழ் தேசிய தலைவர் அண்ணல் தங்கம் எல்லாத்தையும் போட சொல்லு, நாங்கள் எதுக்குறோமான்னு பார்க்குறோம். ஆ ஊன்னா வந்து பெரியார், அண்ணா, கலைஞர், அதுக்கப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதய அது உதயநிதி ஸ்டாலின், அதுக்கப்புறம் இன்பநிதி ஸ்டாலின், அதை தான் எதுக்குறோம்.
ஓகே,
அப்போ நான் எங்கள் எங்கள் பாட்டெல்லாம் எங்கள் பொட்டுக்கடலை வாங்கி தின்னுட்டு ஓரமாக உட்காந்து தான் இந்த மண்ணுடைய நிலைக்கு போராடாமல்
இப்போ தமிழுக்காக போராடின தலைவர்களில் வள்ளல் பச்சையப்பன் முதலியார், பச்சையப்பன் கல்லூரியை நிறுவனர், அவருடைய பேரில் தான் அந்த கல்லூரி வந்து நிறுவப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட கல்வி நிலையங்கள், பள்ளிக்கூடம், ஸ்கூல்லாம், ஸ்கூலு, அதுக்கப்புறமாக கல்லூரிகள்லாம் இருக்குது. அவருக்கு ஏன் நீங்கள் வந்து வணக்கம் செலுத்துறது இல்லை?
செலுத்துவோமே. யார் செலுத்துவோம் சொன்னால் செலுத்துவோம், இனிமேல் செலுத்துவோம். சரி, அது மறுப்பு கிடையாது. ஐயாவும் செலுத்துவோம். பச்சையப்ப ஐயா வந்து நிறையா வந்து கல்வி தந்தையாக இருந்திருக்கிறாங்க, நிலத்தை கொடுத்துருக்குறாங்க. எங்கள் ஐயாவுக்கும் நாங்கள் பண்ணுவோம். இப்போ எல்லாருக்கும் பண்ணுற மாதிரி ஐயாவுக்கும் பண்ணுவோம், அது மறுப்பு இல்லையே. ஆனால் ஒன்று, நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் சீமான் வந்த பிறகு தான் இந்த தேசிய, அதாவது தமிழ் தேசிய தலைவர்லாம் யாருன்னே தெரிஞ்சுது. இல்லைன்னா எனக்கு எங்கள் சீமான் இல்லைன்னா நானே கருணாநிதி வாழ்க, ஜெயலலிதா வாழ்க செத்துருப்பேன். புரியுதா? இவங்க தான் இந்த நாட்டுடைய கொள்கை தந்தை, கோட்பாட்டினுடைய கடவுள், தேச பிதான்னு செத்துருப்பேன். எங்கள் அண்ணன் சீமா வந்து டேய் இவங்கெல்லாம் நம்ம ஆளுங்களாம் அது இருக்கிறாங்கடா, கை கஞ்சி இல்லாமல் தண்ணி இல்லாமல் ராவு மகளும் போராடினவங்க இவங்க நம்ம தலைவர் சொன்ன மாதிரி எனக்கே தெரியுது.
ஓகே, நாம் தமிழர் கட்சி மீது விமர்சனம் வைத்தா அவதூறுகளை பரப்புறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நீங்கள் உங்களோட பதில்.
யார் அவதூறு பரப்புறா? நாங்கள் பரப்புகிறோமா?
இப்போ உங்கள் மேலே ஒரு குற்ற விமர்சனம் வைக்கிறோன்னு வைங்களேன், திரும்ப பதில் விமர்சனம் பண்ணாமல் அவருடைய அவர் யார் தெரியுமா, அவர் வந்து தெலுங்கரு, அவர் அதனால் அவர் கன்னடரு, அதனால் இல்லை.
ம் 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 உள்ளதை உள்ளே போனால் உள்ளதை
ஒரு விமர்சனம் வச்சா விமர்சனம் பதில் விமர்சனம் வைப்பது தானே சரியா இருக்கும்.
நாங்கள் அப்படி நாங்கள் வந்து கரடு மூடான எவன் எவன் வந்து சொல்கிற விமர்சனத்துக்கான விமர்சனம் சரியாக இருக்கணும்.
அவருடைய பிறப்பை சொல்றது எப்படி சரியாக இருக்கும்?
எங்கள் ஐயா இருக்கிறாரு, ஏ உதாரணத்துக்கு எங்கள் ஐயா வீரமணி ஐயா இருக்கிறாங்க. எங்கள் ஐயா ஆ எங்கள் ஐயா தமிழர் தலைவர்னு வைக்கிறாங்க. எங்கள் அண்ணன் திருமாவளவனோட விடுதலை சிறு அதாவது சி அதாவது திராவிட சிறுத்தைன்னு வைக்கிறாங்க.
இல்லை, அவர் எழுச்சி தமிழர் தானே அவருடைய பட்ட பெயர்.
ஏங்க பட்டம் கொடுத்துருக்காங்கன்னு போய் போய் நோட்டு எடுத்து பாருங்க.
இல்லைங்க, அவர் போடும்போது எழுச்சி தமிழர் தான் போடுவாங்க.
இவர் போடுவார், திமுக கொடுக்கறது இருக்கிறவங்கெல்லாம் தி திராவிட சிறுத்தைன்னு எங்கள் அண்ணனு கொடுத்துட்டு இந்த மண்ணினுடைய மகன் எங்கள் அண்ணன் என்ன வீரமணிக்கு வந்து தமிழர் தலைவர்.
ஆமாம், ஓகே ஓகே.
அதான் கோபம் வருது. என்னமோ கருத்தை கருத்தியலாம நீங்கள் ஒழுங்காக வாங்கடா, நேர்மையாக பேசுங்க. இந்த மண் யாருடையது, இந்த நிலம் யாருடையது, இந்த நிலத்திற்கு பூர்வீக சொந்தக்காரவங்க யார், நாம யார், அவங்க யாரும் வாங்க. எத்தனை அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறீங்க நீங்கள்? எங்காலும் எத்தனை அமைச்சர் இருக்கிறான்? நாளைக்கு கணக்கு எடுக்க சொல்லு. நாங்கள் சாதி வாரி கணக்கெடுக்க எடுக்க சொல்கிறோம், எடுக்கிறீங்களா நீங்கள்? யோக்கியமாக பேசுகிறீங்க. நாளைக்கு உண்மையிலேயே திமுக சாதி வாரி கணக்கெடுக்க எடுக்குமா? எடுக்குமா? அது இல்லைன்னா வந்து மத்திய அரசுக்கு வலியுறுத்துமா? உறுத்துமா?
மத்திய அரசு எடுக்காது, வாய்ப்பு இல்லை.
ம் ஆ எடுக்காது.
மத்திய அரசு எடுக்காது, வாய்ப்பு இல்லை.
வலியுறுத்துறது யாரு?
அவங்களுடைய அஜெண்டால அது இல்லை, அதை எடுக்க பண்ண பண்ண மாட்டாங்களே.
அப்போ வந்து எங்கள்கிட்டயே பிடுங்கி மற்றவங்கள்ட்ட கொடுப்பீங்க.
இல்லை, அது மத் மத்திய அரசு அதுக்கு எதிராகத்தான் இருக்கு.
எடுக்காதுன்னா நாங்கள் தான் சொல்கிறோம், சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்துங்க.
அதுதாங்க மத்திய அரசு செய்யாதுங்க. அதை வேற காங்கிரஸ் வந்தா செய்யறேன்னு சொல்லியிருக்குது. காங்கிரஸ் வந்தா செய்தான்னு பார்ப்போம். பாஜக அதை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பாஜக செய்யாதில்ல, பாஜக செய்யாதில்ல.
ஆமா,
நாங்கள் என்ன சொல்கிறோம் அதுதான் சொல்கிறோம். நீங்கள் வந்து த இரு இருக்கிற நான் சொல்கிறேன், முன்னாடியே சொன்னேன், நலிஞ்ச தட்டில் நாங்களே நாலஞ்சு பேர் இருப்பா திங்கிறோம்.
அதுதான் நான் ஆ
அது ரெண்டு பருக்கை எடுத்து அடுத்து கொடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் அது வந்து ச விகிதாச்சார முறைப்படி கொடுங்கன்னு சொல்லியிருக்க.
ம்
ம் நான் என்ன சொல்கிறேன், கருத்தியலை கருத்தியலாக மோதுங்க. இது வரலும் நாங்கள் காணொலி காட்டுறோம்.
அதைத்தான் அவங்க நீங்க பண்ண மாட்டீங்கன்னு சொல்றாங்க.
யார் பண்ண மாட்றா?
நீங்க வந்து அவதூறு தான் பண்றீங்க. ஒரு விமர்சனம் வச்சா
அவன் அயோக்கிய பையன் சொல்றான், நீ என்ன கேள்வி கேட்டு கிடக்குறேன்னா நான் வந்து பதிமூணு ஆண்டு காலமா
தொடர்ச்சியாக இல்ல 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 தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல சீமான் அவர்களோட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு பெரியார் மீதும் சமூக வலைதளத்தில் இயங்கக்கூடிய பெண்கள் மீதும் அநாகரிகமாக உங்க கட்சியில இருக்கிற தம்பிமார்கள் எழுததான் செய்யறாங்க.
ஆ ஆ ம் சரி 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 இரு. இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த ஒட்டுமீசை எறாமீசை இருக்கிறாப்புலைய அறிவாலயத்தை ஒட்டி தின சுபவாண்டி சுபவீர பாண்டியன் சீமான் வந்து முசோலினி போல நடத்துக்காரு, சீமான் வந்து ஹிட்லர் நடத்துறாரு.
சுபவீர பாண்டியனா,
கோபம் வருமா வராதா?
நீங்க சர்வாதிகாரி நீங்களே சொல்றீங்க, நீங்களே தான் சொல்லிக்கிறீங்க நான் அன்ப சர்வாதிகாரி தான் நானுன்ட்டு.
நீங்கள் தானே எடுத்து விட்றீங்க. என்ன?
அப்புறம் என்ன?
ஆமாப்பா, நாங்கள் சொல்லலாம். நான் நீ யார் சொல்றது?
ஆ
எங்களை கொச்சப்படுத்தி பேசுவதற்கு, எங்களை வந்து ஊனப்படுத்தி பேச நீ யாருங்கிற? உனக்கு யாரா அந்த இதை கொடுத்தது உனக்கு எங்களை பற்றி பேசுறதுக்கு? எங்களை பற்றி பேசுனா இந்த மண்ணில் நாங்கள் பிறந்த மண்ணில் எங்களை பற்றி பேசும்போது உங்களை பற்றி பேச மாட்டோமா நாங்கள்? இன்னும் ஒன்று தெரியுமா, நான் வந்து இப்போ தமிழ் தேசியவாதி. என்ன, என்னுடைய ஆரம்ப காலத்தில் திமு திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் அப்பா, த திராவிடர் கழகம் எங்கள் அப்பா. ஒரு யாரா
அதுல இருந்துட்டே பெரியாரை எதிர்க்கிறீங்க. அப்ப திராவிடர் கழகத்துல இருந்துட்டு வந்துட்டு பெரியாரோட வச்சுக்கிட்டு இல்ல, பெரியார் எதுவுமே பண்ணலன்னு சொல்ல முடியாது.
இப்போதானே எனக்கு தெரியுது என் சொந்தக்காரன் யாரு.
இல்ல பண்ணிருக்காருல, பெண்ணி உரிமைக்காக போராடி இருக்கிறார், சமத்துவத்தை நிலைநாட்டுறார்.
நான் இவ மறுபடியும் மறுபடியும் நான் தான் சொல்கிறேன், பெரியாரும் போராடினார், நான் ஏற்கிறேன் இருப்பேன்.
பெரியாருக்கு முன்னாடி யார் போராடினாங்க? நீங்க யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க. அப்ப பெரியாருக்கு முன்னாடி யார் போராடி இருக்கிறாங்க?
யாரா இல்லை, எத்தனை தலைவர் என்னடா இது பேசிட்டு இருக்கிற தம்பி? எத்தனை தலைவர் தெரியுமா பெரியாருக்கு முன்னாடி போராடி இருக்கிறாங்க? பெரியார் நூறாண்டு கால அரசியல்வாதி தான். அதுக்கு முன்னாடியே எங்க பாட்டன் பெரிய பெரிய ஆள்லாம் போராடி இருக்கிறான். இந்த அதாவது இந்த தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் என்ன உனக்கு பாரதிதாசன் தெரியுமா?
பாரதிதாசன்ல பாட்டு எழுதினாரு, பாட்டு எழுதினாரு.
பாட்டு எழுதினாரா? அவரு எந்த கொடையை புடி நட்டார்? அப்புறம் நான் கேட்பேன்ல, பாட்டு எழுதினாருன்னா அதாவது இந்த தூங்கி கொண்டு தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், இரு தூய தமிழை தமிழ் கொண்டு எழுப்பினோம்.
இரு, அதுதான் பாரதிதாசன் எழுதும்போது எல்லாரும் சாதியை பின்னாடி போறது பண்ணாங்களா, இல்ல பெரியார் பேசின அப்புறம் விட்டாங்களா?
எதை நீ வந்து ஒரே புடிவாதமாக இருக்கிற.
பெரியார் வந்த பிறகுதானே அது நடந்தது.
என்ன பெரியாறு தான், பெரியார் புடுங்கி நட்டுறதுதான் எங்களுக்கு தெரியும், புரியுதா? பெரியார் வந்து என்ன எங்களை வந்து நீச பாசனாரு, காட்டுமிராண்டி மொழின்னாரு, தமிழ் தமிழுங்கிறீங்களே, தமிழோட கீழ்ச்சின்னு கேட்டாரு. காட்டவங்க
எல்லா ஒரு தலைவர்னா ஒரு பத்து கொள்கைகள் பேசுறாருன்னா எல்லாத்தையும் ஏத்துக்கணும்னு இல்லை.
எங்கே வந்து பேசுறது?
ஒவ்வொரு கருத்துல அந்த கருத்துல நீங்க ஏத்துக்கலாம், எதிர்க்கலாம், அந்த மாதிரி தான் பண்ணணும்.
என் வீட்லேயே குடி, என் என் தம்பி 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 என் வீட்லேயே குடியிருந்துக்கிட்டு நான் சாப்பிட்றதே சாப்பிட்டுக்கிட்டு
அதுக்காக ஒரு தனி மனிதரே எதிர்ப்பது அப்படின்றது எது சரியா இருக்கும்? அதுதானே எந்த காலகட்டத்துல எந்த சூழ்நிலையில அப்படி பேசியிருக்கிறாருன்னு பார்க்கணும். இப்ப நீங்களே பெரியார பெரியார புகழ்ந்து பேசிருக்கிறீங்களா இல்லையா?
நீ தம்பி
அன்னைக்கு அப்படி பேசுனீங்களே, இன்னைக்கு இப்படி பேசுறீங்களே அப்படின்னு கேட்டா தப்பு தானே அது?
நான் உங்ககிட்ட ஒரு உங்ககிட்ட நான் ஒரே ஒரு வாரம் சொல்லிட்டேன், பெரியாரும் போராடினார் சொல்லு தம்பி, பெரியார் மட்டும் போராடினார் என்பதை நாங்கள் மூர்க்கமாக எதுக்குறோம்.
ஆ அதுதானா? ம்
பெரியார் மாத்திரம் இல்லை, பெரியாருடைய சந்ததி யார் வந்தாலும் இன்னும் மூர்க்கமாக நாம் தமிழ் கட்சி எதிர்க்கும். சீமான் எதிர்ப்பார், அவர் தம்பி முரசு மூர்க்கமாக எதிர்ப்பார்.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.